அன்பானவர்களே, தமிழக அரசியல் வரலாறு என்ற தொடருக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். போன வீடியோவில் முதல்வராக எம்ஜிஆர் மட்டுமே பதவியேற்றுக் கொண்டார் அப்படிங்கிறதையும், அமைச்சரவையை அமைக்கலை அப்படிங்கிறதையும், அதற்கான சட்ட போராட்டத்தை திமுக நடத்துச்சு அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அதுக்கப்புறம் தமிழக அரசியல் வரலாற்றில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அமெரிக்காவில் சிகிச்சை எடுத்துக்கொண்டு வந்தபோது தமிழ்நாட்டில் இருந்த அதிமுக நிர்வாகிகள் தொடங்கி அமைச்சர்கள் வரை அத்தனை பேருடைய நடவடிக்கைகள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கவனமாக உள்வாங்கி வச்சிருந்தார் எம்ஜிஆர். அதன் காரணமாகவே அமைச்சர்களை தேர்வு செய்வதில் அவசரம் காட்டலை. ஆனால் திமுகவோ எம்ஜிஆருக்கு சட்ட ரீதியாக நெருக்கடி கொடுத்துச்சு. நிலைமையை சமாளிக்க நெடுஞ்செழியனையும் பண்ருட்டி ராமச்சந்திரனையும் அமைச்சரவையில் இணைச்சார் எம்ஜிஆர். மற்றவர்களுக்கெல்லாம் பதவி கிடையாதா அப்படிங்கிற பதற்றம் கட்சியில் முன்னணி தலைவர்கள் மத்தியில் எழுந்துச்சு. அதுக்கப்புறம் RM Veerappan, KA Krishnasamy, HV Hande உள்ளிட்ட சிலரை இணைத்து அமைச்சரவையை விரிவுபடுத்தினார் எம்ஜிஆர். மூத்த தலைவர் நெடுஞ்செழியனுக்கு நிதித்துறையை கொடுத்தாரு. பண்ருட்டி ராமச்சந்திரனுக்கு மின்சாரத்துறை, KA கிருஷ்ணசாமிக்கு தொழிலாளர் நலத்துறை, RM வீரப்பனுக்கு செய்தி மற்றும் அறநிலைத்துறையும் அரங்கநாயகத்துக்கு கல்வித்துறையும் தரப்பட்டுச்சு. எம்ஜிஆர் இல்லாத சமயத்தில் ஜெயலலிதாவுடன் கடுமையான அறிக்கை யுத்தத்தில் ஈடுபட்ட காளிமுத்துவுக்கு விவசாயத்துறையும், எம்ஜிஆருடைய மருத்துவ சிகிச்சையின் போது அமெரிக்க பயணத்தின் போது அதிக உழைப்பை செலுத்திய HV ஹண்டேவுக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறையும் தரப்பட்டுச்சு. முக்கியத்துவம் வாய்ந்த சட்டத்துறை பொன்னையனுக்கு தரப்பட்டுச்சு. சர்ச்சைக்குரிய STS நிர்வகித்த உணவுத்துறை அறந்தாங்கி எஸ் திருநாவுக்கரசுக்கு தரப்பட்டுச்சு. கொங்கு மண்டலத்தை சேர்ந்த எஸ் முத்துசாமிக்கு போக்குவரத்து துறையும், சாத்தூர் ராமச்சந்திரனுக்கு கூட்டுறவுத்துறையும் ஊரக தொழில்துறையும், ஆர் சவுந்தரராஜனுக்கு வீட்டு வசதித்துறையும், கோவேந்தனுக்கு பிற்பட்டோர் நலத்துறையும் தரப்பட்டுச்சு. இஸ்லாமியரான யூசுஃபுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த பொதுப்பணித்துறை தரப்பட்டுச்சு. அமைச்சரவையில் 2 பெண்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டுச்சு. சர்ச்சைக்குரிய சத்துணவுத்துறையை உள்ளடக்கிய சமூக நலத்துறை கோமதிக்கும் கதர்துறை விஜயலட்சுமிக்கும் தரப்பட்டுச்சு. எம்ஜிஆர் மருத்துவ சிகிச்சையில் இருந்தபோது அதிமுகவுடைய வெற்றிக்காக பிரச்சாரம் செய்த ஜெயலலிதாவை மீண்டும் ஒதுக்கி வைக்கும் முயற்சிகள் கட்சிக்குள் நடந்தன. அமெரிக்காவிலிருந்து சென்னை திரும்பிய போதே மீனம்பாக்கம் விமான நிலையத்தில் வைத்து எம்ஜிஆரை சந்திக்க முயன்றார் ஜெயலலிதா. ஆனால் சுமார் 3.5 மணி நேர காத்திருப்புக்கு பிறகும் அவருக்கு ஏமாற்றமே மிஞ்சிச்சு. பதவி பிரமாணம் எல்லாம் எடுத்து சில தினங்கள் கழித்த பிறகு சென்னை கோட்டைக்கு சென்று எம்ஜிஆரை சந்தித்து பேசினார் ஜெயலலிதா. சுமார் 1 மணி நேரம் நீடித்ததாக சொல்லப்பட்ட அந்த சந்திப்பு பல வதந்திகளை கிளப்பிவிட்டுச்சு. ஜெயலலிதா அமைச்சராகிறார் அப்படின்னு சொன்னாங்க. மீண்டும் கொள்கை பரப்பு செயலாளர் பதவிக்கு வரப்போகிறார்கள் அப்படின்னு சொன்னாங்க. அமைச்சர்கள் செய்த முறைகேடுகள் பற்றி எம்ஜிஆருடைய கவனத்துக்கு ஜெயலலிதா கொண்டு சென்றிருக்கிறார் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு.
அதன் தொடர்ச்சியாக எம்ஜிஆர் விசாரணை படலத்தை தொடங்கியிருக்கிறார் அப்படின்னு சொன்னாங்க. எல்லா வதந்திகளையும் விரட்டி தள்ளும் வகையில் எம்ஜிஆர் கிட்ட இருந்து அறிக்கை ஒன்று வெளிவந்துச்சு. ஜெயலலிதா என்னை சந்தித்தது என்னுடைய உடல்நிலை குறித்து அறிவதற்காக மட்டுமே தவிர அமைச்சர்கள் மீது குற்றச்சாட்டுகள் சொல்லப்பட்டுச்சு, விசாரணை நடந்தது அப்படின்னு வந்துள்ள செய்திகள் எல்லாத்தையும் மறுக்கிறேன்னு சொன்னார் எம்ஜிஆர். அமைச்சர்களை நியமிக்கும் பணிகள் ஓரளவுக்கு முடிவுக்கு வந்துருச்சு. இயல்பான அரசு பணிகள் தொடங்கிய போது ஈழத்தமிழர் பிரச்சனை மீண்டும் தகிக்க தொடங்குச்சு. யாழ்ப்பாணம், கிளிநொச்சி போன்ற இடங்களில் நடந்த மனித வேட்டைகள், தமிழர் பகுதிகளில் வலுக்கட்டாயமாக நடக்கும் சிங்கள குடியேற்றம் ஆகியவற்றை தொடர்ந்து ஏராளமான தமிழர்கள் அகதிகளாக தமிழ்நாட்டுக்குள் நுழைய தொடங்கினாங்க. ஈழத்தமிழர்கள் மீது நடத்தப்படும் கொடுமைகளை தடுத்து நிறுத்தும் வகையில் மத்திய அரசு துணிச்சலான முடிவை எடுக்க வேண்டும் அப்படின்னு திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் குரல் எழுப்பின. அதிமுக அரசும் மத்திய அரசுக்கு வேண்டுகோள் விடுத்தது. அதனைத் தொடர்ந்து இந்தியா இலங்கை இடையே அமைச்சர்கள் அதிகாரிகள் மட்டத்திலான பேச்சுவார்த்தைகள் அவ்வப்போது நடந்தன. ஆனால் உருப்படியான முடிவு எதுவும் எட்டப்படவில்லை. தாக்குதல்கள் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்றால் இலங்கைக்கு படையெடுப்பதை தவிர வேறு வழி இல்லை அப்படிங்கிற கருத்தை திமுக உள்ளிட்ட பல கட்சிகள் வலியுறுத்தின. இன்னும் சொல்ல போனால் இந்திரா காங்கிரஸ் கட்சியை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர் செஞ்சி முருகானந்தம் சட்டமன்றத்தில் பேசும்போது, இலங்கை தமிழர் பிரச்சனை தீர இந்திய பேரரசும் மாநில அரசும் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். போர் மூலம்தான் இந்த பிரச்சனை தீரும் என்றால் உடனடியாக நாம் இராணுவத்தை அனுப்பி போரிட முனைய வேண்டும் அப்படின்னு சொன்னார். சட்டமன்றத்தில் பேசப்பட்ட அனைத்து கருத்துக்களும் மத்திய அரசுடைய கவனத்துக்கு போச்சு. ஆனால் போர் என்ற பேச்சுக்கே வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லிவிட்டது மத்திய அரசு. இராணுவத்தை அனுப்புவது தொடர்பாக மத்திய அரசு தெரிவித்த கருத்துக்கு அரசியல் கட்சிகள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டை சேர்ந்த சில பத்திரிகைகளும் எதிர்ப்பு தெரிவிச்சிச்சு. முக்கியமாக நேரம் நெருங்கிவிட்டது அப்படிங்கிற தலைப்பில் 3 மார்ச் 1985 அன்னைக்கு தேதியிட்ட கல்கி வார இதழில் எழுதப்பட்ட தலையங்கத்தை சொல்லலாம். அதில் என்ன எழுதப்பட்டுச்சுன்னா, இலங்கை மீது படையெடுப்பது சாத்தியமில்லை அப்படின்னு இந்திய அரசு சொல்வதற்கு பதிலாக படையெடுக்கும் விருப்பமில்லை அப்படின்னு சொன்னால், அல்லது படையெடுக்க விருப்பமில்லை ஆனால் அந்த நிர்பந்தத்திற்கு என்னை ஆளாக்காதீர்கள் அப்படின்னு சொன்னால் இலங்கை அரசுக்கு கொஞ்சம் பயம் இருக்கும். இலங்கை மீது படையெடுப்பது சாத்தியமில்லை அப்படின்னு சொல்கிறதால இலங்கை இராணுவத்துக்கு மேலும் மேலும் துணிச்சலை தரக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறத கல்கி வார இதழ் எழுதியிருந்துச்சு. நாடாளுமன்றத்தில் ஈழத்தமிழர் பிரச்சனை எதிரொலிச்சிச்சு. 14 மார்ச் 1985 அன்னைக்கு மாநிலங்களவையில் ஈழத்தமிழர் பிரச்சனை பற்றி விவாதம் நடந்துச்சு. அந்த நேரத்தில் இலங்கையில் தமிழர்கள் கொல்லப்படுவது குறித்து பேசிய திமுக உறுப்பினர் வை கோபால்சாமி, தமிழர்களை கோழி குஞ்சுகளை கொல்வது போல கொல்கிறார்கள் அப்படின்னு சொன்னார். உடனடியாக எழுந்த மத்திய வெளியுறவுத்துறை இணையமைச்சர் குர்ஷித் ஆலம் கான், கோழி குஞ்சை சாப்பிடுவது சைவமா அசைவமா என்று கொஞ்சமும் கூச்சமில்லாமல் கேள்வி எழுப்பினார். ஈழத்தமிழருடைய விஷயத்துல மத்திய அரசு காட்டிய கரிசனத்துடைய ஒரு துளி தான் இந்த கேள்வி. இப்படிப்பட்ட நபரை தான் ஈழத்தமிழர் பிரச்சனை குறித்து இலங்கை அரசுடன் பேச்சு நடத்துவதற்காக பின்னால் அமைக்கப்பட்ட சிறப்பு குழுவில் உறுப்பினர் ஆக்கியது மத்திய அரசு.
குர்ஷித் ஆலம் கான் மட்டுமல்ல, இந்திய பிரதமர் ராஜீவ்காந்தியும் கிட்டத்தட்ட இதே பாணியில் ஒரு முறை பேசினார். இலங்கைக்கு சென்று கொண்டிருந்த ஆயுதங்கள் நிரப்பப்பட்ட விமானம் ஒன்று திருவனந்தபுரத்தில் தரையிறங்கி எரிபொருள் நிரப்பிக்கொண்டு சென்றது. இலங்கையில் தமிழர்களுக்கு எதிரான தாக்குதல்கள் உச்சத்தில் இருக்கும் சமயத்தில் ஏன் அந்த விமானத்தை எரிபொருள் நிரப்ப அனுமதித்தீர்கள் என்ற கேள்வியை நாடாளுமன்றத்தில் உறுப்பினர்கள் எழுப்புனாங்க. அதற்கு பதிலளித்த பிரதமர் ராஜீவ்காந்தி, அந்த விமானத்தில் ஆயுதங்கள் இல்லை, வெடிமருந்துகள் தான் இருந்தன அப்படின்னு சொன்னார். உடனே எழுந்த வை கோபால்சாமி, அந்த வெடிமருந்துகள் இலங்கையில் வாழும் தமிழர்களை கொல்வதற்காகத்தானே, அதை பிரதமர் உணரவில்லையா அப்படின்னு கேள்வி எழுப்பினார். உடனே எழுந்த ராஜீவ், அந்த வெடிமருந்துகளில் அவ்வாறு குறிப்பிடப்படவில்லையே அப்படின்னு சொன்னார். ராஜீவ்காந்தியுடைய பதிலுக்கு அப்போதே கண்டனம் தெரிவித்தார் வை கோபால்சாமி. ஆனாலும் ராஜீவ்காந்தியுடைய கருத்துக்கு திமுக பொதுக்கூட்டம் ஒன்றில் பேசும்போது கருணாநிதி எழுப்பிய எதிர்கேள்வி கவனிக்கத்தக்கது. நான் வேதனையோடு சொல்கிறேன், ராஜீவ்காந்தி அவர்களே, உங்கள் அருமை தாயாரை சுட்டு கொண்டார்களே, அந்த தோட்டாவை எடுத்து பாருங்கள், அதில் இந்திரா காந்தியை கொல்ல என்று எழுதப்பட்டிருந்ததா? தமிழரை கொல்ல என்று எழுதப்படவில்லை, அதனால்தான் அனுப்பினோம் என்று 70 கோடி மக்களை ஆண்டு கொண்டிருக்கின்ற ராஜீவ்காந்தியின் வாயிலிருந்து வரலாமா? இதுதான் கலைஞர் கருணாநிதி எழுப்பிய எதிர்கேள்வி. இதற்கிடையில இயக்க வளர்ச்சிக்கு கூடுதல் நிதியுதவி தொடர்பாக எம்ஜிஆருடன் பேசிட்டு வருமாறு ஆண்டன் பாலசிங்கத்தை அனுப்பி வச்சாரு பிரபாகரன். அவர்கள் சொன்ன விஷயங்களை எல்லாம் உள்வாங்கி கொண்ட எம்ஜிஆர் எவ்வளவு ரூபாய் தேவைப்படும் என்று வினவினார். 5 கோடி வரை தேவைப்படும் என்று பதில் வந்தது பாலசிங்கத்திடமிருந்து. என்ன செய்வது என்று அமைச்சர் பண்ருட்டி ராமச்சந்திரனிடம் ஆலோசனை கேட்டார் எம்ஜிஆர். எம்ஜிஆருடைய அமைச்சரவையில் இருந்தவர்களுள் ஈழத்தமிழர் பிரச்சனை குறித்து அறிவும் ஆர்வமும் நிரம்பியவர்தான் பண்ருட்டி ராமச்சந்திரன். ஈழத்தமிழர் துயர் துடைப்பு பணிக்காக தமிழக அரசு திரட்டிய நிதி இருக்கிறது, அதனை இவர்களுக்கு தரலாம் அப்படின்னு பரிந்துரை செய்தார் பண்ருட்டியார். அதற்கு எம்ஜிஆர் சம்மதிச்சார். அதன் தொடர்ச்சியாக பண்ருட்டியாரின் ஆலோசனையின் பேரில் 4 கோடி ரூபாய் மதிப்பிலான செலவினங்கள் கொண்ட புதிய செயல் திட்டம் ஒன்றை தயாரித்து கொடுத்தனர் விடுதலை புலிகள். அதனை பெற்றுக்கொண்டு 4 கோடிக்கான காசோலையை விடுதலை புலிகளுக்கு கொடுத்தது தமிழக அரசு. இந்தியன் எக்ஸ்பிரஸ் நாளிதழ் மூலமாக மறுநாளே விஷயம் வெளியே கசிஞ்சிருச்சு. இலங்கை அதிபர் ஜெயவர்தனே பிரதமர் ராஜீவிடம் முறையிட்டார். அதன் தொடர்ச்சியாக ராஜீவ்காந்தி முதலமைச்சர் எம்ஜிஆரை தொடர்பு கொண்டு தனது ஆட்சேபத்தை பதிவு செஞ்சார். அதிருப்தி அடைந்த எம்ஜிஆர் உடனடியாக விடுதலை புலிகளிடம் தரப்பட்ட காசோலையை திரும்ப பெற்றுக்கொண்டார். 4 கோடி ரூபாயை தன்னுடைய சொந்த பணத்தில் இருந்து எடுத்து விடுதலை புலிகளுக்கு கொடுத்தார் எம்ஜிஆர். இதுக்கப்புறம் தமிழக அரசியல் வரலாற்றில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வாழ்த்துக்கள்.